பரபரையே பரபரையே பரபரையே. நாம இந்த அருள் வழிபாட்டிலே கலந்து கொண்டு இறைவனை வழிபாடுவதோடு அல்லாமல் நாம் சில செயல்களை செய்வதன் மூலம் நமக்கு இருக்கின்ற இடையூறுகள் எல்லாம் நீங்க ஒரு எளிய வகை உள்ளது. அந்த வகையெல்லாம் சொல்லணும்னா நீங்கள் அதை கடைபிடிச்சா சரிவர நமக்கு இருக்கிற குறைகளெல்லாம் நீங்கும். நீங்கள் எல்லாம் அதை செய்வீங்கன்ற நம்புறதுக்காக நான் இந்த கருத்தை உங்ககிட்ட சொல்கிறேன். காலையில் எழுந்து நாம் என்ன செய்கிறோம்? எழுந்து முடிச்ச உடனேயே தட்டு நிறைய காஃபி போட்டு பல்ல விளக்காமல் குளிச்சுட்டு வெளியே வந்து நிற்கிறத முதல் வேலை. காஃபி இல்லாமல் நாங்கள் வெளியே வர மாட்டோம். என்ன coffee? Bed coffee. Early morning எல்லாத்துக்கும் ஃபைவ் ஓ கிளாக். நமக்கு எத்தனை மணி? எயிட் தேர்ட்டி, எட்டரை மணி தான் நமக்கெல்லாம் ஏர்லி மார்னிங். அஞ்சரை மணிக்கு எழுப்பட்டால் யாராவது அட்டனை காஃபி வெளியே போட்டது. நாங்கெல்லாம் பூசைக்கு போவோம். வழிபாடு காலை.